ஹாய் ஹலோ வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் ஆர்ஜே சரண்யப்பிரியா. தொகுப்பாளர் அர்ச்சனாவின் அந்த கேள்வியால கண்ணீர் விட்டு அழுத சைந்தவி. சில மாதங்களுக்கு முன்பு ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஆகிய இருவரும் சேர்ந்து வாழப்போவதில்லை என்று தங்கள் திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்வதாக சமூக வலைத்தளங்களில் அறிவித்திருந்தார். இந்த விடயம் ரசிகர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தற்போது சைந்தவி சரிகமப நிகழ்ச்சியின் நடுவராக இருக்கிறார். இந்நிலையில் அந்நிகழ்ச்சியில் அர்ச்சனா கேட்ட அந்த கேள்வியால் சைந்தவி கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். கடந்த எபிசோடில் டெடிகேஷன் ரவுண்ட் நடந்திருக்குது. அதுல போட்டியாளர் ஸ்வேதா தனது அப்பாவிற்காக ஆனந்தயாரை ஆடுகிறாள் என்ற பாடலை டெடிகேட் செய்துள்ளாங்க. அப்பொழுது அர்ச்சனா சைந்தவியிடம் உங்க அப்பாவை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் என்று கேட்டிருக்கிறாங்க. அதற்கு சைந்தவி, நான் இவ்வளவு தூரத்திற்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் எனது அப்பா தான் என்று எமோஷனலா பேசியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில தனது அப்பாவை பார்த்தோன்னைக்கு சைந்தவி அவரை கட்டி பிடிச்சி அழுதிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.